வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முன்னணி இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். ஒரு நல்ல சம்பளம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல பெனிஃபிட்டும் கொடுத்துருக்காங்க. இதற்கான முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இன்னைக்கு எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Yamaha Motors நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் அதிக அளவில் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கு நாம் முயற்சி பண்ணணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் யூஜி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயதாக பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக முப்பது வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலையை நம்ம முயற்சி செய்யலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கான சம்பளம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த வகையில் இதற்கான சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா அன்ஸ்கில்டு, செமி ஸ்கில்டு, ஸ்கில்டு இந்த வகையில் தான் நமக்கான சம்பளம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம எந்த வகையில் வரமோ அதை பொறுத்து நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான கிராஸ் சேலரி என்ன அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. இந்த சம்பளம் இல்லாமல் இதற்கு மேலே சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம லீவ் போடாமல் போனோம்னா அந்த ஆயிரம் ரூபாவும் நம்மளால் வாங்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் அலவன்ஸும் இந்த நிறுவனத்தில் நமக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஷிஃப்ட் மற்றும் தேர்ட் ஷிஃப்ட் நம்ம பார்க்கறது மூலிமா நம்மளால் ஷிஃப்ட் அலவன்ஸும் வாங்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்க்கும்போது இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்குறது நம்மளுடைய விருப்பம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Eight hours duty plus O T பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் நீங்கள் ஒரு நல்ல சம்பளம் வாங்கலாம் அப்படின்றத தெளிவாக இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய கிராஸ் சேலரியிலேருந்து உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் பிடித்தம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வேற என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக டிரான்ஸ்போர்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் இந்த நிறுவனத்தில் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த நிறுவனத்திலேருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டருக்கு நமக்கு பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக எந்தெந்த இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம், வாலாஜாபாத், காஞ்சிபுரம், படப்பை, oragadam, ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், சுங்குவாஞ்சத்திரம், பூந்தமல்லி போன்ற பகுதிகளிலிருந்து இங்கே வேலைக்கு வரவங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
நீங்க இந்த லொகேஷன்ல தங்கி வேலை பார்க்கறதுக்கான எல்லா உதவிகளும் இவங்க செய்து தர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்துல வேலை நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மாதத்துல ஆறு நாட்கள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. நான்கு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இரண்டு சனிக்கிழமை நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில oragadam. இந்த பகுதியில் தான் நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலையை பற்றிய மற்ற தகவல்களையும் நீங்க அவங்கள்ட்ட தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க குடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு உண்மையாகவும், சூட்டபிளாகவும் இருந்ததுன்னா, இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.